Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Ramadan இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரமலான் நோன்பு இருக்கீங்களா? அப்போ ஆரோக்கியமாக இருக்க இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இஸ்லாமியர்களின் மிகவும் புனிதமான மாதமாக கருதப்படும் ரமலான் மாதம் தொடங்கிவிட்டது. இஸ்லாமியர்கள் அனைவருமே ரமலான் நோன்பை அதிகாலையிலேயே தொழுகையுடன் திறந்திருப்பார்கள். இந்த ரமலான் மாதத்தில் உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமன் வரை நீர் கூட அருந்தாமல் கடுமையான நோன்பை மேற்கொள்வார்கள். இதில் சூரிய உதயத்திற்கு முன் உண்ணும் உணவு சுகர் எனவும், சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய உணவு இஃப்தார் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ரமலான் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் வரை நீடித்திருக்கும். இந்த ரமலான் நோன்பை துறக்கும் பண்டிகை தான் ஹீல் அல் பித்ர் என அழைக்கப்படும் ரம்ஜான் பண்டிகை. ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நோன்பு மேற்கொள்ளும் போது ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கையை பராமரிப்பது என்பது மிகவும் முக்கியம். ஆனால் இது சற்று சிரமம்தான். ஏனெனில் இத்தனை நாட்கள் நன்கு சாப்பிட்டு விட்டு திடீரென்று நோன்பை ஆரம்பிக்கும் போது முதல் ஓரிரு நாட்கள் சற்று கடினமாக இருக்கும். உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் மிகுந்த உடல் சோர்வையும் களைப்பையும் சந்திக்க நேரிடும். இந்த நிலையில் நோன்பு தொடங்கிய முதல் ஓரிரு நாட்கள் உடலுக்கு அதிக வேலை கொடுக்காமல் ஓய்வை அளிப்பதன் மூலம் உடலின் ஆற்றலை பராமரிக்கலாம். இப்படி ஓரிரு நாட்கள் மேற்கொள்ளும் போது உடல் புதிய வழக்கத்திற்கு ஏற்ப மாறிவிடும். இது தவிர நோன்பை திறக்கும் முன்பும் நோன்பை முடிந்த பின்பும் ஒரு சில உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உடலின் ஆற்றலை பராமரிக்கலாம். முதலில் பாலுடன் நட்ஸ். பாலில் கால்சியம் அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலிமையாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த பாலுடன் பாதாம், பிஸ்தா போன்றவற்றை தட்டி போட்டு குடிக்கும்போது பாலில் உள்ள சத்துக்களுடன் பாதாம் மற்றும் பிஸ்தாவில் உள்ள சத்துக்களும் கிடைத்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பாலை நோன்பை திறக்கும் முன் குடிப்பது ரொம்பவுமே நல்லது. அடுத்ததாக ரமலான் நோன்பை நொடிக்கும் போது பாரம்பரியமாக உட்கொள்ளப்படும் ஒரு உணவுப் பொருள் தான் பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழம் உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்கும். மேலும் இதில் உள்ள இயற்கை சர்க்கரை இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்துக் கொள்ள உதவி புரியும். எனவே இந்த பேரிச்சம்பழத்தை ரமலான் நோன்பின் போது அதிகம் உட்கொள்வது நல்லது. அடுத்ததாக ட்ரை ஃப்ரூட்ஸ். உலர்ந்த ஆப்ரிக்கட், உலர்ந்த திராட்சை, உலர்ந்த முந்திரி பழம் போன்றவற்றில் இயற்கை சர்க்கரை மற்றும் நார்ச்சத்து வளமான அளவில் உள்ளன. எனவே இவற்றை ரமலான் நோன்பின் போது அதிகம் உட்கொண்டு வந்தால் உடலின் ஆற்றல் பராமரிக்கப்படுவதோடு செரிமான மண்டலத்தின் செயல்பாடும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக நட்ஸ் மற்றும் விதைகள். நோன்பு காலத்தில் முடிந்தவரை ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு வந்தால் நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்படலாம். அதுவும் நட்ஸ், விதைகள் போன்றவற்றில் ஆரோக்கியமான கொழுப்புக்கள், புரோட்டீன்கள், நார்ச்சத்துக்கள் உள்ளன. எனவே பாதாம், முந்திரி, வால்நட்ஸ், பூசணி விதைகள் போன்றவற்றை ஒன்றாக கலந்து உட்கொள்ளுங்கள். இதனால் உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைத்து உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அடுத்ததாக சத்துருண்டைகள். அதாவது ரமலான் நோன்பு மேற்கொள்ளும் போது நாலு நாள் முழுவதுமே உடலில் ஆற்றல் நிலைத்திருக்க வேண்டுமானால் பேரிச்சம்பழம், நட்ஸ், உலர்பழங்கள் ஆகியவற்றை கொண்டு ஒரு சத்து உருண்டைகளை தயாரித்து அவற்றை நோன்பு திறப்பதற்கு முன்பும் பின்பும் சாப்பிடுங்கள். இதனால் அதில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு நாள் முழுவதுமே தேவையான ஆற்றலை வழங்குவதோடு உடலை ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.